செல்லு கடை வச்சிருக்க வீடியோ எடுக்கிறதுல
வந்து இது வரா.
ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணிவிட்டு என்னை கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணோம். மேலால தானே.
இரு இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அப்படியே வச்சுக்கோ. இது பாரு, இது கரெக்டு தானே?
ஆ.
ஆ, அப்படியே போடு, அப்படியே எடு, அப்படியே எடு.
நீங்கள் மீன் எப்படி இங்கே வந்துச்சு?
பொறுமையாக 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 லூஸ் விட்டு லூஸ் விடு, லூஸ் விட்டு லூஸ் விட்டு வா.
மீன் மிஸ்லாம் ஆகாது. நான் சரியான சைஸ். நான் வருதா? ஐயோ, உள்ளே இருச்சே. ஐயய்யா, உள்ளே போயிடுச்சுண்ணா. இந்த இடத்துல தான் அங்கே அங்கே இருக்குது.
லூஸ் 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 லூஸ், லைட்டாக லூஸ் விடு, லைட்டாக லூஸ் விடு. ட்ராக் லூஸ் பண்ண.
என்னண்ணா அது அங்கேயே போயிருக்கு.
அடிச்சானா? வருது வருது, மீன் வருது. மேலே தான் வருது, மேலே தான் வருது, மேலே தான் வருது. மிருகல் மிருகல்.
ரோகுண்ணா.
ரோகா. வா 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 வா, கிட்ட வா. ஏ செ- செம்ம சைஸ்ரா, சைஸ்ரா. ஏ கந்தா, இப்படி வா, இப்படி வா.
ம்
ராடை கொடுக்க முடியும். ராடை கொடு, ராடை கொடு.
நீ கொஞ்சம் கீழே இறங்கி வேணா நீ.
ஆ ஆ,
அப்படியே எடுத்துருக்கீங்க.
பார்த்து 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 பார்த்து.
வாய்ப்பே இல்லை.
நல்ல சைஸு.
கரெக்டாக வீடியோ கிளிக் பண்ணுறேன்.
நல்லா லாக்கடா. அஞ்சு கிலோ இருக்கும், ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்கும்.
மிஸ் ஆகலாம் வாய்ப்பே இல்லை. வீடியோ கரெக்டாக இப்படி என்னன்னா திருப்பி இப்படி எடுத்துட்டு இருக்க.
ஏய், மீனை எடுத்துட்டு இருக்கேன்டா.